திருடச் சென்ற வீட்டில் ஏசி காற்றில் இதமாக தூங்கிய திருடன் கைது. உத்தரப்பிரதேசம் லக்னோவில் ஒரு வீட்டுக்கு திருட போன திருடன் அங்கே ஏசி காற்று இதமாக வந்ததுனால நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டை திறந்து பார்த்துருக்காங்க. இந்த திருடன் ஃபுல் போதையில் ஏசி காற்றுல தூங்குறத பார்த்து போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து அந்த திருடனை கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. தனுஷ் மட்டும் பொண்ணாக பிறந்திருந்தா நானே அவரை லவ் பண்ணியிருப்பேன். அவருக்கு இருக்கும் திறமையை பார்த்து பல முறை நான் பொறாமப்பட்டிருக்கேன். நடிகர் ஸ்ரீகாந்த் பேட்டி. இந்த பொது தேர்தலில் பொதுவாக எந்த வன்முறையும் நடக்கலை. வன்முறை வன்முறைன்னு சொல்லிட்டு எல்லா தொலைக்காட்சியிலையும் காட்டுவாங்க. ஆனால் இந்த வாட்டி அப்படிப்பட்ட அசம்பாவிதம் எதுவும் நடக்கலை. வெயிலை பொருட்படுத்தாமல் மக்கள் வந்து ஆர்வமாக வாக்களித்தாங்க. திருவிழா மாதிரி இந்த தேர்தலை நடத்தி முடித்தாங்க அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் பேட்டி கொடுத்துருக்காரு. தலைவரே, நீங்கள் நினைத்தீர்கள், நாங்கள் செய்து காட்டி வருகிறோம். நீங்கள் பாதை அமைத்தீர்கள், நாங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நீங்கள் இயக்குகிறீர்கள், நாங்கள் நடக்கிறோம். உங்கள் பெயரை காக்கவே எந்நாளும் உழைக்கிறோம். உழைப்போம், உழைப்போம். கலைஞர் என்பவர் ஒருவரல்ல, ஓர் உருவத்தில் வாழ்ந்த பல உருவம் கலைஞர். கலைஞரின் நூற்றாண்டு நிறைவை ஒட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் புகழ் மாலை. எனக்கு மூன்றாவது ஆண் குழந்தை பிறந்துள்ளது. முதல் இரண்டு குழந்தைகளுக்கு நீங்கள் ஆசீர்வதித்தது போல எனது மூன்றாவது குழந்தைக்கும் ஆசீர்வதிக்க வேண்டும். நடிகர் சிவகார்த்திகேயன் வேண்டுகோள். குக் வித் கோமாளி புகழ் அவர்கள் கேப்டன் நினைவிடத்தில் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது கேப்டன் பேரை சொல்லி தினமும் ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அதை தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தஞ்சாவது நாளாக இன்றைக்கி வரைக்கும் அன்னதானம் கொடுத்துட்டே வராரு. புகழ் வந்து ஒரு சிறிய ஆக்டர் தான். அவரால் முடிஞ்ச அளவுக்கு தினமும் ஒரு ஐம்பது பேருக்கு உணவளிக்கிறார்னா அதை நிச்சயமாக நம்ம பாராட்டியே ஆகணும். வாழ்த்துக்கள் அண்ணா. கலைஞர் எழுதிய மேற்கோள்களில் எனக்கு ரொம்ப பிடிச்ச மேற்கோள் எதுனா, என்னதான் மனுஷன் குரங்குலேருந்து வந்தாலும் அவனோட மனசு மட்டும் இன்னும் குரங்காவே இருக்குது. ஒரு கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்கு தாவுற மாதிரி. காவிரி பிரச்சனை அரசியல்வாதிகளால் தீர்க்க வேண்டிய பிரச்சனை கிடையாது, அறிவுபூர்வமாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை. கன்னடர்களையும் தமிழர்களையும் மோத விட்டு அரசியல் செய்கிறாங்க. காவிரி விவகாரத்தில் அறிவுபூர்வமாக மட்டும்தான் தீர்வு காண முடியும் அப்படின்னு நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது சுற்றி வளைச்சி இதற்கும் மத்திய அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாரு.